இந்த ஓராண்டு காலத்தில் நாடாளுமன்ற பணிகளில் இந்த தொகுதி வளர்ச்சியில் எந்த அளவிற்கு அன்போடும் அக்கறையோடும் செயல்பட்டிருக்கிறார் என்பதை ஒரு காணொளி பதிவாக இப்போது இங்கே வெளியிடப்படுகிறது. எல்லோரும் சொல்வோம், நம்ம எம்பி நல்ல எம்பி, நம்ம எம்பி நல்ல எம்பி.
மறுமலர்ச்சி காணும் திருச்சி, துரை வைகோவின் எழுச்சி. 2024ஆம் ஆண்டு திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் களம் கண்ட துரை வைகோ அவர்கள் கூட்டணி கட்சிகளின் ஒத்துழைப்போடு 5,42,213 மக்களின் மனங்களை வென்று மக்களவை உறுப்பினராக புதுத்தடம் பதித்தார். எனது முயற்சியால் மக்களின் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருந்தால் அவர்களை விட நான் கூடுதலாய் மகிழ்கிறேன் என்பதுதான் துரை வைகோவின் அரிச்சுவடி. எளிய மக்களுக்காக எப்போதும் ஓங்கி ஒலிக்கும் குரலாகவே துரை வைகோ தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார். கடந்த ஓராண்டில் மட்டும் தொகுதிக்கென ஒதுக்கப்படும் எம்பி நிதியில் இருந்து 4 கோடியே 81 லட்சம் நிதி பெறப்பட்டு நலத்திட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எல்ஐசி முகவர்களின் பாதுகாப்பிற்காக 40,000 BHL நிறுவன ஊழியர்களின் நலன் காப்பதற்காக, ரஷ்யாவில் சிக்கிய தமிழகத்தைச் சேர்ந்த மாணவர் கிஷோர் சரவணனை மீட்பதற்காக பிரதமர் திரு மோடி, எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல் காந்தி, வெளியுறவு அமைச்சர், வெளியுறவு செயலாளர் மற்றும் ரஷ்ய துணை தூதருடன் பலமுறை சந்தித்து பேசினார். மாணவர் இந்தியாவிற்கு திரும்புவதை உறுதி செய்யும் நோக்கில் 15 கட்சிகளை சேர்ந்த 68 எம்பிக்களின் கையொப்பங்களையும் பெற்றார். சந்தை வரி விதிப்பில் இருந்து மக்காச்சோளத்திற்கு விலக்களிக்க வலியுறுத்தி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், அமைச்சர்கள் திரு உதயநிதி ஸ்டாலின், திரு தங்கம் தென்னரசு மற்றும் திரு MRK Panneerselvam ஆகியோருடன் சந்திப்பு என திருச்சி தொகுதி மக்களுக்காக மட்டுமல்லாது அனைவருக்காகவும் அதிகார மட்டத்தில் இருக்கும் அனைவரையும் சந்தித்து தீர்வு காண்பதில் முதன்மையானவராக விளங்குகிறார் துரை வைகோ. திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள ஜி கார்னர் பகுதியில் சுரங்கப்பாதை, சஞ்சீவி நகர் ஏரியாவில் சர்வீஸ் ரோடு அகலப்படுத்தப்பட்டு சுரங்கப்பாதை, கொள்ளிடம் ஒய் கார்னர் பகுதியில் சுரங்கப்பாதை என 160 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை பெற்றுத்தர கடுமையாக முயற்சி செய்து வருகிறார் நமது எம்பி துரை வைகோ அவர்கள். திருச்சிராப்பள்ளியில் உலர் துறைமுகம் அமைக்க வேண்டும் என்று துறைமுகத்துறை, வர்த்தகத்துறை, சாலை போக்குவரத்து துறை மத்திய அமைச்சர்களிடம் கோரிக்கை வைத்தார். இதற்காக நிதியமைச்சரையும் சந்தித்தார். திருச்சி ஸ்ரீரங்கத்தை யுனெஸ்கோ பாரம்பரிய சிறப்பு தலமாக அறிவிக்க கலாச்சார அமைச்சருக்கும் நிதியமைச்சருக்கும் கோரிக்கை அளித்துள்ளார். தற்போது உள்ள Trichy ESIC மருத்துவமனையை 100 படுக்கை வசதியுடன் கூடிய துணை பிராந்திய அலுவலக நிலைக்கு மேம்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். துரை வைகோவின் முயற்சியால் திருச்சி சென்னை, திருச்சி ஹைதராபாத், திருச்சி மும்பை மற்றும் திருச்சி பெங்களூர் ஆகிய 4 வழித்தடங்களிலும் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமான வழி போக்குவரத்து தொடங்கப்பட்டது. திருச்சி டெல்லி வழித்தடத்தில் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமான வழி போக்குவரத்து மிக விரைவில் தொடங்க இருக்கிறது. விமான நிலையத்திற்குள் இஸ்லாமியர்களுக்கு தொழுகை செய்யும் வசதி, விமான நிலையத்திற்குள் ஆட்டோ வந்து செல்லும் வசதியை ஏற்படுத்தி தந்தவர் துரை வைகோ. திருச்சி தொகுதியில் நிலுவையில் இருந்த மேல கல்கண்டார்கோட்டை ரயில்வே மேம்பாலம், புதுக்கோட்டை திருவப்பூர் மேம்பாலம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட ரயில்வே மேம்பாலங்கள் மற்றும் சுரங்க பாதைகளின் பூர்வாங்க பணிகள் தொடங்கப்பட்டும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. திருச்சி பொன்மலையில் வந்தே பாரத் மற்றும் மெட்ரோ ரயில்கள் பழுது நீக்கும் தொழிற்சாலை அமைக்க 300 கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்க ஒப்புதல் பெற்றதோடு திருச்சி முதல் திருப்பதி வரை செல்லும் ரயில் சேவையை பெறுவதற்கும் பெருமுயற்சி எடுத்து வருகிறார் துரை வைகோ. புதுகை மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த ராமேஸ்வரம் பனாரஸ் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு புதுக்கோட்டையில் நிறுத்தம் ஏற்படுத்தி தந்துள்ளார். மத்திய அரசிடமிருந்து போராடி திட்டங்களை பெறுவதில் மட்டுமல்ல, மாநில அரசுடன் இணைந்து செயல்பட்டு திருச்சிக்கு பல முத்தான விஷயங்களை செய்து வருகிறார் துரை வைகோ. திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மட்டுமின்றி பிற மாவட்டங்களைச் சேர்ந்த 30க்கும் மேற்பட்டவர்களுக்கு கடந்த ஓராண்டில் புற்றுநோய் சிகிச்சை, இதய அறுவை சிகிச்சை, சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை ஆகியவற்றிற்கு பிரதமர் நிவாரண நிதியில் இருந்து 2 லட்சம், 3 லட்சம் என பல லட்சங்களை பெற்று தந்து உயிர் காத்தவர் நமது எம்பி துரை வைகோ. புதுக்கோட்டை மாவட்டத்தில் அரசு பள்ளிகளுக்காக ரூபாய் 9,75,000 பெற்று தந்துள்ளார் துரை வைகோ. அதை போல வேலைக்காக வெளிநாடு சென்று துரதிருஷ்டவசமாக இறந்து போன திருச்சி KK நகரைச் சேர்ந்த நிவாஸ், கந்தர்வகோட்டை அருகே பெரியகோட்டை கிராமத்தைச் சேர்ந்த முருகேசன், துவாக்குடி பழனிசாமி, விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் ஒன்றியம் சிவலிங்கபுரத்தைச் சேர்ந்த ஜெயக்குமார், விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே கலங்கப்பேரி புதூர் கிராமத்தைச் சேர்ந்த சதீஷ், தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே இளையரசனேந்தல் கிராமத்தைச் சேர்ந்த ஜி வெங்கடேஷ் ஆகிய 6 நபர்களின் உடலை தாயகம் கொண்டு வருவதிலும் உடல் உபாதைகளால் அவதிப்பட்டு சிகிச்சைக்காக இந்தியா திரும்ப முடியாமல் காத்திருந்த 3 நபர்களான புதுக்கோட்டை மாவட்டம் பெருங்களூர் மட்டையான்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த வினோத், பெரம்பலூர் மாவட்டம் சித்தலி கிராமத்தைச் சேர்ந்த நல்லுசாமி, தூத்துக்குடி மாவட்டம் குருவிக்குளம் ஒன்றியம் இளையரசனேந்தல் ஊராட்சிக்கு உட்பட்ட லட்சுமி அம்மாள்புரம் கிராமத்தைச் சேர்ந்த முருகன் ஆகியோரை பத்திரமாக தமிழ்நாட்டிற்கு அழைத்து வந்ததிலும் மனிதாபிமானமிக்க மனிதராகவும் உயர்ந்து நிற்கிறார் துரை வைகோ. எம்பியாக களப்பணியாற்ற ஆரம்பித்த ஓராண்டிற்குள்ளாகவே தொகுதி மக்களின் மனங்களை வென்று திருச்சியில் செல்ல பிள்ளையாக வலம் வருகிறார் கழகத்தின் முதன்மை செயலாளர் துரை வைகோ எம்பி.